ஆரியர் அல்லாதவர் திராவிடர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆரிய மொழிய குடும்பத்தில் வராதவர் திராவிடர், ஆரிய பண்பாட்டை ஏற்காதவர் திராவிடர், ஆரிய அமைப்புகளை ஏற்றுக்கொள்ளாதவர் திராவிடர். விவசாயம் என்றது பாபகரமான காரியம், கடலை கடப்பது பாபகரமான காரியம் அப்படின்ட்டு வேளாண்மையும் வணிகத்தையும் ஏற்றுக்கொள்ளாத அந்த சனாதனத்திற்கு மாறுபட்டது திராவிடம். இந்த பக்தி நெறி மூலமா பிராமணனுக்கு அடங்கி போவதை அந்த அரசன் தலைமையிலான சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. இந்த பௌத்தர்களும் இந்த சமணர்களும் வேதியரை வேதத்தை மதிக்கவில்லை, வேள்வியை மதிக்கவில்லை, அவர்களை ஒடுக்கணும்னா பக்தி பாடல்களை. மொழி மாற்றத்திற்கும் முன்னேற்றத்துக்கும் பயன்படும், மொழி சீற்றத்துக்கு பயன்பட வேண்டியதா அல்ல. பழமையிலிருந்து புதுமையை நோக்கி செல்வதற்கு அதான் விடுதலை நம்ம சொல்றோம். அந்த விடுதலைக்கு மொழி பயன்படணுமே தவிர நம்மை பழைய இருட்டறைக்கு தள்ளுவதற்கு மொழி பயன்படக்கூடாது.
ஏன் இந்த திராவிடம் அப்படின்ற சொல் வரலாற்றுல நம்மளுக்கு எங்கேயா கிடைக்குங்க?
வரலாற்றுல நமக்கு தெரிந்து முதலில் பயன்படுத்தியது கிமு இரண்டாம் நூற்றாண்டில் திராவிடம்.
ஓ,
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட செய்தி, இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால காரவேலன்னு ஒரிசா மன்னன்,
எதுலங்க ஐயா? ம்.
சேதி வம்சத்து மன்னன், ஒரிசாவை கலிங்கத்தை ஆண்டவன், அவன் ஒரு கல்வெட்டை வெளியிட்டான். அதிகும்பா கல்வெட்டுன்னு பேர், இன்றைக்கும் கிடைக்கின்ற ஒன்று. அந்த அதிகும்பா கல்வெட்டுல தன்னுடைய படையெடுப்பு சாதனைகளை அவன் பட்டியலிடுறான். அவன் சாதவாகனர்களை வென்றான், வடக்குல மௌரியர்களை வென்றான், இதெல்லாம் அவன் குறிப்பிடுறான். குறிப்பிட்டு சொல்றான், நூற்றி பதிமூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்த திராவிட கூட்டணியை முறியடித்தேன் அப்படிங்கிறான். திராமிழ சங்காதம் அந்த சொல். திராமிடங்கிறது புராகிருத, அன்னைக்கு சம்ஸ்கிருதம் பயன்பாட்டில் இல்லை, புராகிருதத்தில் அவர் குறிப்பிடுறார் திராமிடம். சம்ஸ்கிருதத்தில் திராவிடங்கிறது புராகிருதத்தில் திராமிடமாகும். திராமிழ சங்காதம், திராமிழ திராவிட கூட்டமைப்பை முறியடித்தேன் அப்படின்னு சொல்றாருன்னா திராவிடம்ங்கிற அந்த கருத்தியல் அன்னைக்கு வடக்கத்திலிருந்து ஒண்ணுன்னு ஆகுது இல்லையா? அந்த திராவிட அது திராவிடம் எதை குறிப்பிட்டார்? தெற்கு பகுதியில் இருந்த அரசுகளின் கூட்டணியை குறிப்பிட்டார். அந்த அரசுகள் அப்ப என்னென்ன அரசுகள் இருக்கு? ஆந்திர பகுதி அரசுகள், கன்னட பகுதி அரசுகள், Tamil மூவேந்தர்கள், அதை தவிர சத்தியபுத்திரன் அசோகர் கல்வெட்டுல குறிப்பிடப்படுற நன்னன் போன்ற அந்த பிரிவினரும் வேளிர்களும் வர்றாங்க. ஒரு கூட்டமைப்பு நூற்றி பதிமூன்று ஆண்டுகள்னா சந்திரகுப்த மௌரியன் காலத்திலேயே உருவான, அது அதற்கு முற்பட்ட நந்தர் காலத்திலேயே உருவாக்கப்பட்ட அமைப்புன்னு அர்த்தம்.
இதற்கு அவங்க ஏன் இதை திராவிடர்னு குறிப்பிடுறாங்கன்னா, ஆரியர் அல்ல, ஆரியர் அல்லாதவர் திராவிடர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ம்.
ஆரிய மொழிய குடும்பத்தில் வராதவர் திராவிடர், ஆரிய பண்பாட்டை ஏற்காதவர் திராவிடர், ஆரிய அமைப்புகளை ஏற்றுக்கொள்ளாதவர் திராவிடர். திராவிடங்கிறதுக்கு ஒரு பரந்த இது இருக்கு. ஆனால் திராவிடங்கிறதுக்கு அதுக்கு பின்னால குமரில பட்டர், சங்கராச்சாரியார் இருக்காங்க. மனுஸ்மிருதியில திராவிடம்னு குறிப்பிடுறாங்க. திராவிட தேசம், புண்டரிகம், கூர்ஜரம், திராவிட தேசம் அப்படின்னு வருது. கந்த ஸ்கந்த புராணம், கந்த புராணம் பின்னால வர்றது, தமிழில மொழிபெயர்ப்புல வர்றது. ஸ்கந்த புராணத்துல பஞ்ச திராவிடர்னு குறிப்பிடுறாங்க. அதை தமிழ் தேசியவாதிகள் மிக தவறா வந்து விளக்கம் தர்றாங்க. பஞ்ச திராவிடான்னு சொல்ல பார்த்து நீங்க அந்த பிராமணர்களை குறிப்பிடுறதானே, பார்ப்பனர்களை குறிப்பிடுறதானே அந்த திராவிடங்கிற சொல் அப்படின்ட்டு ஒருத்தர் பேசுறேன், தொலைக்காட்சியில் பேசுறதை கேட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஒரு சொல் ஆராய்ச்சியில் ஈடுபடுபவர்கள் அந்த கான்டெஸ்ட் பின்னணியும் பார்க்கணும் இல்லையா? கந்த புராணத்தை ஸ்கந்த புராணத்தில் என்ன சொல்றாங்க? பிராமணர்களை வகைப்படுத்தி பார்க்கின்றார்கள். பிரம்மவர்த்தத்தில் இருக்கிற பிராமணன், பிரம்மவர்த்தம்னா பஞ்சாப் பகுதி, அதான் அவங்க ஆரம்ப கட்டம். ஆரியவர்த்தத்தில் இருக்கிற பிராமணன் இதெல்லாம் பார்த்துட்டு திராவிடத்தில் இருக்கிற பிராமணர்களை பற்றி குறிப்பிடுறாங்க. இப்போ ஐந்து விதமான திராவிட பகுதிகள் வாழுகின்ற பிராமணர்கள் பஞ்ச திராவிடா அப்படின்னு இந்த பிராமணர்களை குறிப்பிடுறாங்க. இந்த ஆரியவர்த்தத்துல வாழ்ற பிராமணனை விட பிரம்மவர்த்தத்துல வாழ்ற பிராமணனை விட இவர்கள் தரக்குறைவானவர்கள் அவன் சொல்றான். ஏன்னா திராவிடத்துல வாழ்றதுனாலேயே அப்படின்னு சொல்றான்.
ம்.
திராவிட பகுதியில் வாடுகின்ற பிராமணர் என்றால் பிராமணர்கள் திராவிடர் என்ற பொருள் அல்ல.
ம்.
இதை புரியாம பிராமணர்களுக்கு தான் திராவிடர்னு பேர், இன்னைக்கு கொஞ்சம் பேர் ராகுல் திராவிடன்லாம் பேர் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு பின்னணியை புரிந்து கொள்ளாமல் பேசுவது தவறு. திராவிடம் என்பது ஆரிய மறுப்பையும் குறிப்பிடுகிறது, ஆரியர் அல்லாத நாகரிகம் பண்பாடு இவற்றையும் குறிப்பிடுகிறது, ஆரியம் அல்லாத மொழிகளையும் குறிப்பிடுகிறது, ஆரியர் வாழாத தெற்கு பகுதியையும் குறிப்பிடுகிறது. திராவிடத்திற்கு பல பரிமாணங்கள் உண்டு. இதுல இன்றைக்கு நாம் பயன்படுத்துகின்ற பரிமாணம் திராவிட தேசியம் என்பது ஒரு பண்பாட்டு ரீதியாக ஒரு படிநிலை சமூகம், இந்து சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படக்கூடாத ஒரு சமூக கட்டமைப்பு. நாம் அந்த வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது, பிறப்பின் அடிப்படையில் புனிதத்தை ஏற்றுக்கொள்வது கிடையாது, தொழிலுக்கு உரிய மரியாதை கொடுக்கின்றோம். விவசாயம்ன்றது பாவகரமான காரியம், கடலை கடப்பது பாவகரமான காரியம் அப்படின்ட்டு வேளாண்மையும் வணிகத்தையும் ஏற்றுக்கொள்ளாத அந்த சனாதனத்திற்கு மாறுபட்டது திராவிடம்.
இது சிறப்பு, சிறப்புங்க ஐயா. மொழி சார்ந்த ரொம்ப ஆழமான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஐயா. பொதுவாகவே நம்ம சேர சோழ பாண்டியர்களை இன்னைக்கு வரைக்குமே சோழர்கள் பத்தி தான் எங்க எல்லாருக்குமே ரொம்ப அதிகமா தெரியுது. ரொம்ப குறிப்பா பின்னாடி வந்துட்டு களப்பிரர்கள் கூட வராங்க. களப்பிரர்களுடைய காலம் இருண்ட காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துலதான் அற இலக்கியங்களும் வருது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம சோழர்கள் மட்டும் தூக்கி பிடிச்சு மீதி சேரரையோ பாண்டியரையோ நம்மளுக்கு தெரியாம இருக்கிறதும், களப்பிரர்கள் பத்தி நம்ம எ- எதுவும் செய்தி கிடைக்காம இருக்கிறதும், அவங்கள பேரே எங்களுக்கு புதுசா இருக்குவா அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
பெருமித நோக்கம்தான்.
ம்.
ஏன்னா கடல் கடந்து படையெடுத்தவர் யார்?
சோழன்
அதை தவிர வடநாடு வரை சென்று கட வந்து கங்கை கொண்டாடின பட்டம் யாருக்கு?
ம், சோழனுக்கு தான்.
சோழருக்கு. பேரரசின் மீது பெருமிதம் கொண்டவர்கள் சோழர்களை முன்னிலைப்படுத்தினார்கள். அவர்கள் தான் அதற்கு முன்னர் பல்லவர்களையும் பெருமிதப்படுத்தினார்கள். அந்த பெருமை பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் கிடையாது. உள்ள வந்து அவங்களை விரட்டியிருக்காங்க. கடல் பிறகூட்டிய செங்குட்டுவன், யவனர்கள், கடம்பர்கள் இவங்க வந்து சேரநாடு கடற்கரையில கொள்ளையடிக்கிறாங்க. அவர்களை கடற்படையால் வென்றவன் அந்த செங்குட்டுவன். அதனால கடல் பிறகூட்டியங்கிற பட்டம் கொடுக்குறாங்க. யவனர்களை முறியடிக்கிறாங்க. ஆரிய படை கடந்தங்கிற சொற்கள் இருக்கு.
ம்.
இங்க படையெடுத்தவர்களை தடுத்துரும்.
ம்.
ஆனா இங்கிருந்து படையெடுத்தவனை சிறப்பிக்கிறது இவங்க நோக்கம். நாம் எத்தகைய ஆதிக்கத்தையும் ஏற்பவர்கள் அல்ல. நாம வந்து ஒவ்வொரு இனமும் அதன் சுதந்திரத்தை நம்ம மதிக்கிறோம், நம்ம சமமா மதிக்கிறோம். சமத்துவத்தில் நமக்கு நம்பிக்கை இருக்கு. நம்முடைய பேசாதவர்களுக்கு நமது உரிமைகள் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நாம. நமக்கும் உரிமை வேண்டும், நம்மை போன்ற உரிமைகள் மற்றவர்களுக்கும் வேண்டும். இதை ஏற்பவர்கள். நாம் மட்டுமே சிறந்தவர்கள் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல மற்றவர்களாம் குறைந்தவர்கள் பார்க்கிறது இல்லையா? அந்த கண்ணோட்டத்தின் மீது தான் சோழர்கள் பெருமைப்படுத்தப்படுகின்றார்கள். ஆனா சோழர் காலத்துல தான் இங்கே அந்த சனாதன வர்ணாசிரம பண்பாட்டின் பொற்காலம்னு அவங்க சொல்றது. இங்க வந்து சோழர் காலத்துல திருக்குறளை எங்க வந்து எந்த கல்வெட்டு சோழ கல்வெட்டு முன்னில வச்சது? எந்த அற இலக்கியத்தை சொல்லிச்சு? சோழர் காலத்தை நம்ம பார்க்க என்னைக்குமே வந்து கல்வியை வந்து அரசாங்கங்கள் பொறுப்பா ஏத்துக்கிட்டது கிடையாது. அது வடநாட்டிலையும் சரி தென்னாட்டிலையும் சரி.
ஏய், ஐம்பெரும் காப்பியங்கள் அவங்களுடைய பெருமையில.
அது நம்ம படைக்கப்பட்டது, அரசனுக்கு பொறுப்பு கிடையாது. கல்வியை கொடு, கல்வி இலக்கியம் ரெண்டையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். கல்விங்கிறது நம்ம இன்னைக்கு நினைக்கிற மக்களுக்கு கல்வி, கல்விங்கிறது எண்ணும் எழுத்து மட்டுமல்ல, எண்ணும் எழுத்தின் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு போறோம் இல்லையா, அதுதான் கல்வி, அறிவை தேடுவது. கல்வியை கொடுப்பது பொறுப்பாக எந்த சனாதனமும் இல்லை நமக்கு. தமிழ்நாட்டிலே மூவேந்தர்கள் கல்வியை கொடுக்கறதுக்கு அரச பொறுப்பாக எந்த ஒரு சட்டத்திலையும் எந்த ஒரு இலக்கியத்திலையும் கிடையாது. பிச்சை புகனும் கற்கை நன்றி, அது அவனவங்க பொறுப்பு. உற்றுடி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனையாது கற்கை நன்றி. நீ கல்வி பெறது உன்னுடைய பொறுப்பு, அதுக்காக நீ கேவலப்பட்டு போடணும்னு நினைக்காத. எப்பாடுபட்டு நீ கல்வியாட, எப்பாடுபட்டும் மக்களுக்கு கல்வியை கொடுன்னு எந்த அரசனுக்கும் சொன்னது கிடையாது.
ம்.
ஆனால் அரசன் தன்னை துதிபாடுபவர்களுக்கு மானியம் அளித்தது உண்டு.
ம்.
நம்ம பட்டினப்பாலை பாட்டினதுக்கு பதினாறாயிரம் பொற்காசுகளை கொடுத்தான் அப்படின்ட்டு நம்ம இதில் படிப்போம். இந்த பதிற்றுப்பத்துல அந்த பரணருக்கு இவர் வந்து அந்த ஆனைமங்கலத்து அந்த வரி பணத்தை எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு வரும். கற்றவனுக்கு வெகுமதி அளிப்பது உண்டு, கற்பதை பரவலாக்குவதை கடமையாக கொண்ட நிலை தமிழகத்துல மட்டுமில்லை, இந்தியாவிலையும் உலகத்திலையும் அப்ப கிடையாது.
ஓ.
ஆனா இதை கற்பதுங்கிறது அந்த ஒரு உள்ளூர் அமைப்புகள்ல வருது. திண்ணைப்பள்ளி, திண்ணைப்பள்ளி பெரும்பாலும் எண்ணும் எழுத்துமோட நின்னுரும். ஆனா எதை கல்வி என்று ஏற்றார்கள் சோழர் காலத்துல? எவன் வேதத்துல வந்து சிறந்தவனோ, வேதம் கற்பவனோ, ஏகவேதி துவேதி இரண்டு வேதங்களை கற்றவன், திரிவேதி மூன்று வேதங்களை கற்றவன், சதுர்வேதி நான்கு வேதங்களை கற்றவன். இப்படி அந்த வேதங்களின் மீது ஒருவனுக்கு இருக்கின்ற அந்த அறிவைத்தான் அறிவு என்று நினைத்தார்கள். அதை வந்து இவன் டெஸ்ட் பண்ணி பார்க்க கூட முடியாது. வேதத்தில் உண்மையிலே அறிவு இருக்கான்னு எந்த ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்லையும் எந்த ஒரு நீட் டெஸ்டும் அப்ப கிடையாது. அவர்கள் செல்ஃப் டிக்ளரேஷன், இவருக்கு நாலு வேதமும் தெரியும், சதுர்வேதி. வேத விற்பனர்களுக்கு மட்டும்தான் அரசாங்கத்தில் உயர் பதவி. தமிழுக்கு திண்ணையோடு நின்று விடுகிறது. அதை மீறி போனா என்ன ஆகும்னா, பக்தி இலக்கியத்துல நீங்க வந்து பார்க்கறதுல பெரிய புராணத்தை கொண்டு வந்தாங்க, கம்பராமாயணத்தை கொண்டு வந்தாங்க. எதற்காக கொண்டு வந்தார்கள்? பக்தியின் மூலமாக மேலே இருப்பவனுக்கு அடங்கி இருப்பதும் அடிபணிவதும் நெறி என்று சொல்லுகின்ற பக்தி. கணவனுக்கு அடங்கி ஒடுங்கி மனைவி இருக்க வேண்டும், பதிபக்தி. அரசன் ஆணையையும் ஆணைக்கு எந்த எதிர்ப்பும் முரண்படாமல் இணங்கி போவது ராஜபக்தி. பக்திங்கிறதே மேல இருக்கிறவனுக்கு கீழே இருக்க அடங்கி போறதுன்னு அர்த்தம். இந்த பக்தி நெறி மூலமா பிராமணனுக்கு அடங்கி போவதை அந்த அரசன் தலைமையிலான சமூகம் ஏற்றுக்கொள்கிறது. அதனால நீங்க இந்த பக்தி இலக்கியத்தை பார்க்கறதுல நீங்க ஏதோ எல்லா ஜாதிக்காரனுக்கும் அங்க இடம் கொடுத்தாங்கன்னா அது ஒரு பொய்யுரை. நந்தனுக்கு சொல்றாங்க, நந்தன் தீண்டப்படாதவனாக காணப்படுகின்றான். நந்தன் உண்மையான சரித்திரமாங்கிறதுல கேள்வி உண்டு. ஆனா நந்தன் வந்து ஒரு புலையன். நந்தனுக்கு சிவ தரிசனம் வேணும், சிதம்பர தரிசனம் வேணும். அப்ப சிதம்பர தரிசனத்துக்கு அவரு வந்து அவருக்கே தெரியுது, அந்த பெரிய புராணத்திலேயே நந்தன் தன்னையே நொந்துக்கிறான், இந்த இடிபிறப்பில் இருக்கிற எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமாங்கிறார். சுயமரியாதை அழிப்புங்கிறது அங்க நடக்குது. பிறப்பால் தான் இழிவானவன் அவனை சொல்ல வைக்கிறாங்க. அந்த இடிபிறப்புக்காரனுக்கு ஒரு விதிவிலக்கா கொடுக்கிறதா நந்தனை காமிக்கிறாங்க. அந்த விதிவிலக்கு எதுல முடியுது? நந்தன் எரிதழலா போனான், திரும்பி வர மாட்டான். இந்த ஒரு புனைவை நிகழ்வா காட்டினால் அந்த ஒடுக்கப்பட்ட பிரிவினர் ஆலய பிரவேசத்துக்கு முன் வருவார்களா, தயங்குவார்களா? அப்ப விதி விலக்க விதியை மாத்தல, விதி விலக்குகள் மூலமாக மற்றவர்களை எச்சரிக்கின்றார்கள். தீண்டாமை ஏன் சோழ காலத்துல தலைவிரித்து ஆடியது என்றால், அவர்கள் இந்த பார்ப்பனிய சமூக கட்டமைப்பு நெறிகளுக்கு தமிழ் மக்களை உட்படுத்தினார்கள். நிலதானம் கொடுக்கறதும் பிரம்மதேயம் தானே கொடுத்தாங்க. எந்த வேளாளனுக்கு, எந்த பொற்கொல்லனுக்கு, இல்லை எந்த நெசவாளிக்கு தானம் கொடுத்தாங்க? பிரம்மதேயம் கொடுக்குறாங்க, ஆட்சி உரிமையோட குடிக்கிறாங்க. நாங்க தலையிட மாட்டோம். அந்த ஆட்சி உரிமையில பிராமணன் மட்டும் இல்லை, அந்த பகுதியில் இருக்கின்ற பிராமணர் அல்லாத பிற தொழில் பிரிவினர், நிலமற்ற கூலிகள் கூட அந்த மகாசபைக்கு உட்பட்டவர்களாக மாற்றப்படுகின்றார்கள். இதையெல்லாம் வச்சு நம்ம சோழர் காலத்தை வந்து தமிழர்கள் இழிவு, தமிழர் இழிவின் உச்சகட்டம் நாம வருத்தப்படுறோம். அதை பொற்காலனு தேசியம் சொல்லுது. பெருமிதம் என்பது மக்கள் சார்ந்தது அல்ல, தனிப்பட்ட மன்னர்கள் மீதானது. மக்களாட்சியில் மன்னர்களது கொடுமைகளையெல்லாம் பெருமைகளாக மாற்றுவதுங்கிறது உண்மையான தேசியம் அல்ல. தேசம் மக்கள் சார்ந்து இருக்கணும். அந்த மொழியை வந்து திராவிடம் எந்த அணுகுமுறையில பார்க்குதுன்னா, அண்ணா அவர்கள் வந்து திராவிட நாடு கோரிக்கை சொல்றதுல மொழி வழி பிரிந்து இனவழி ஒன்றுபடுவோம்னு சொன்னார். ஆட்சி மொழியை வழி நடக்கணும், ஆனா நமக்கு இணக்கம் கூட்டுறவுங்கிறது இன வழியில் நடக்கணும்னு சொன்னார். மொழியை அடித்தா சொன்னாங்க. திராவிட இயக்கத்தின் உணர்வாளர்கள் காலம் மூலமாகத்தான் tamil செம்மைப்படுத்தப்பட்டது, சமஸ்கிருதத்தின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடுத்தப்பட்டது. சிற்றிலக்கியமும் புதினங்களும் அதிக அளவில் வேறு மக்கள் கண்ணோட்டத்தில் உருவாக்கப்பட்டதெல்லாம் திராவிட கண்ணோட்டத்தில் தான்.
ஐயா, இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது எனக்கு இடையில ஒரு கேள்விங்கய்யா. பக்தி இலக்கிய காலகட்டத்துல அவங்க எழுதக்கூடிய அந்த பக்தி இலக்கியங்கள்ல ஒரே ஒரு வடச்சொல் கூட கிடையாதுங்கய்யா. ஒரே ஒரு வடச்சொல் கூட அவங்க பயன்படுத்தல அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதே போல வந்துட்டு ஆஹ்
அதே தவறு. வடசொல் நிறைய பக்தி இலக்கியத்தில் வட சொற்கள் ஏராளம் உண்டு. ஆனால் ஒரு புதிய ஒரு நடை ஒன்று இருக்காங்க.
நிறைய கலை சொற்கள் அவங்க கொடுத்திருந்தாங்க, நிறைய tamil சொற்கள் நம்மளுக்கு கிடைச்சது.
இதில் நான் ஒன்று சொல்றேன். வேத வேள்வி நிந்தனை செய்துழல் ஆதமிலி அமணரோடு தேரரை வாதில் கருவறுக்க திருவுளமே அப்படின்னு சம்பந்தர் பாடுறாரு. வாதில் கருவறுக்க திருவுளமேண்டு. இவங்க வந்து சைவத்தை எதிர்த்ததற்காக சமணர்கள் மீதும் பௌத்தர்கள் மீதும் காழ்ப்பு காண்பிக்கல. பக்தி அது கிடையாது. சைவத்திற்காக வாதிடவில்லை. ஆனால் இந்த பௌத்தர்களும் இந்த சமணர்களும் வேதியரே வேதத்தை மதிக்கவில்லை, வேள்வியை மதிக்கவில்லை, அவர்களை ஒடுக்கணும்னா பக்தி பாடல்களே இருக்கு. அப்ப இந்த காழ்ப்புங்கிறது அறிவு சார்ந்ததா, பொது நீதி சார்ந்ததா, எதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? தமிழ்ங்கிறது ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு மொழி. அதன் பயன்பாடு வளமான சிந்தனைக்கு பயன்படணும். மொழியை காழ்ப்பிற்கு பயன்படுத்தக்கூடாது. மொழியை ஒரு இனவெறிக்கு பயன்படுத்தக்கூடாது. மொழியை ஒரு பண்பாட்டு ஆதிக்கத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, திணிப்பிற்கு பயன்படுத்தக்கூடாது. நல்ல tamil, பக்தி tamil இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனா பயன்பாடுங்கிறது கொடுமைக்கு இணங்கி போவதற்காக இந்த பக்தி இயக்கம் கொண்டு வரப்பட்ட பக்தி பாடல்கள் அமைந்தது. மொழியே, அதனால தான் சொல்ல, மொழியை வந்து அதனுடைய சிறப்பு யார்கிட்ட இருக்குன்னா, எதற்காக யாரால் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை பொறுத்து இருக்கிறது. மொழி மாற்றத்திற்கும் முன்னேற்றத்துக்கும் பயன்படணும். மொழி சீற்றத்துக்கு பயன்பட வேண்டியது அல்ல. மொழி மீட்டுருவாக்கத்துக்கு பயன்பட வேண்டியது அல்ல. நாம வந்து சோழ பொற்காலத்தை மீண்டும் கொண்டு வர்றது கிடையாது. பெருங்கோயில்களை மீண்டும் கட்டுறதுக்கு பக்தி இந்த மொழி பயன்படுத்துறது முறையா இருக்காது. நாம ஒரு நவீன காலத்தில் இருக்கிறோம். பழமையிலிருந்து புதுமையை நோக்கி செல்வதற்கு அதான் விடுதலை நம்ம சொல்றோம். அந்த விடுதலைக்கு மொழி பயன்படணுமே தவிர நம்மை பழைய இருட்டறைக்கு தள்ளுவதற்கு மொழி பயன்படக்கூடாது.